அன்பார்ந்தவர்களே, ஆமென் வலையொளி தொடங்கப்பட்டதன் மூன்றாம் ஆண்டு நிறைவையொட்டி நடத்தப்பெறும் மாபெரும் தனிநபர் பாடல் போட்டி 2024. இப்பாடல் போட்டியில் பங்கு பெற விரும்புபவர்கள் கிறிஸ்துவ பக்தி பாடலை பாடி அதனை வீடியோ பதிவு செய்து எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். போட்டியில் வெற்றி பெறுபவர்கள் 2025 ஆம் ஆண்டு ஜனவரி 14 ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கான பரிசு தொகைகள் அவர்களது வங்கிக் கணக்கிற்கு 2025 ஆம் ஆண்டு ஜனவரி 31 ஆம் தேதிக்குள் அனுப்பி வைக்கப்படும். பரிசு விவரம்: முதல் பரிசு ரூபாய் 5,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 3,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 2,000, ஆறுதல் பரிசு 7 பேருக்கு தலா ரூபாய் 500. தனிநபர் பாடல் போட்டிக்கான விதிமுறைகள்: பாடப்படும் பாடல் கிறிஸ்தவ பக்தி பாடலாக இருக்க வேண்டும். ஒரு முழுமையான பாடல் பாடப்பட்டிருக்க வேண்டும். இசைக்கருவிகள் அல்லது Minus track பயன்படுத்திக் கொள்ளலாம். வீடியோ பதிவுகளை Telegram, WhatsApp அல்லது மின்னஞ்சல் வழியாக எங்களுக்கு அனுப்பலாம். Telegram மற்றும் WhatsApp அனுப்புவதற்கான அலைபேசி எண் 375 572 9380. மின்னஞ்சல் விவரம் amenbosco81@gmail.com. வெற்றியாளர்கள் அவர்கள் பாடும் ராகத்திறன், தாளம் இவைகளோடு அவர்களது வீடியோக்கள் பெறும் லைக், கமெண்ட்ஸ், வியூஸ் இவைகளும் கணக்கில் கொள்ளப்படும். வீடியோ பதிவுகள் எங்களுக்கு வந்து சேர வேண்டிய கடைசி நாள் அக்டோபர் 30, 2024. ஆகஸ்ட் மாதம் 20 ஆம் தேதி முதல் எங்களுக்கு வரும் பாடல் பதிவு வீடியோக்கள் ஆமென் வலையொலி தளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். 5 பேர் கொண்ட ஆமென் நடுவர் குழுவின் தீர்ப்பே இறுதியானது. பாடல் போட்டியில் பங்கு பெறுங்கள். உங்கள் பாடும் திறமையை வெளிப்படுத்துங்கள். பரிசினை தட்டிச் செல்லுங்கள். அன்போடு அழைக்கும் ஆமென் வலையொலி குழுமம்.